ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் ஏன் ஏறுது? சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கும் நீரிழிவு வியாதி இருக்கிறவங்களுக்கும் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது? சாப்பாட்டு மூலியமாக நாம் எடுக்கிற சர்க்கரை அப்படின்றது கார்போஹைட்ரேட்டும் புரோட்டீனும் தான். நேரடியான சர்க்கரை அப்படின்றது கார்போஹைட்ரேட்டோட ஒரு எளிமையான வடிவம். அது என்ன பண்ணுது, நம்ம சர்க்கரையை சாப்பிடும் பொழுது நம்ம மூளையை தூண்டி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்குது. இது ஒரு அடிக்ஷன் தான். உலகத்தில் சர்க்கரைக்கும் சாக்லேட்டுக்கும் அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இயற்கையாக பார்த்தீங்கன்னா நாம் காலையில் சாப்பிடாம இருந்தால் கூட, நார்மலாக இருந்தாலும் சரி டயபெட்டிக்காக இருந்தாலும் சரி, கணையம் ஓரளவு இன்சுலினை சுரந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த எம்டி ஸ்டமக்கில் நாம் சுகர் செக் பண்ணும்போது எழுபதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கலாம், ஓரளவு முன்ன பின்ன கூட இருக்கலாம். அது நார்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நூற்றி நாற்பதுக்கு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா கட்டாயமாக நமக்கு நீரிழிவு நோய் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நீரிழிவு இல்லாதவங்களுக்கு இந்த INSULIN எப்படி வேலை செய்யுது? காலையில் எந்திரிச்சதும் ஒருத்தர் இட்லி தோசை பூரி அப்படின்லாம் சாப்பிட்றாரு. ராத்திரி ஃபுல்லாக அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுரந்துக்கிட்டு இருந்த INSULIN அவருடைய சர்க்கரை அளவுகள் உயராமல் பார்த்துக்கிட்டு அவரை நார்மலாக வச்சிருக்கு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளோட உமிழ்நீர் வழியாக உள்ளே போகும் பொழுது உமிழ்நீர் மூலியமாகவும் வயிற்றுல இருக்கிற ஒரு சில என்சைம்கள் மூலியமாகவும் அதோடைய சர்க்கரை வந்து ரத்தத்தில் கிரகிக்கப்படுது. ஃபைனலாக லிவருக்கு போயிட்டு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு மொத்த சர்க்கரையும் ரத்தத்தில் வந்து நிற்கிது. இந்த ப்ராசஸில் கணையத்துக்கு உடனே ஒரு சிக்னல் போயிட்டு ஸ்டோரேஜில் இருக்க இன்சுலினை ரிலீஸ் பண்ணி சர்க்கரையை எடுத்துகிட்டு போய் செல்லுக்குள்ளே தள்ளி எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி ஸ்டோரேஜில் இருக்கிற INSULIN தீர்ந்ததும் ரெண்டாம் நிலை இன்சுலினை கணையம் ரிலீஸ் பண்ணுது. அந்த இன்சுலினும் நமக்கு சர்க்கரையை பேர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. இது பேலியோ டயட்டில் என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.